எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வெள்ளை சோளம் வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான புட்டு ரெசிபி தான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உமா மகேஸ்வரிங்கிற சிஸ்டர் தான் என்கிட்ட கேட்டிருந்தாங்க வெள்ளை சோளத்தில் புட்டு செஞ்சு காட்ட சொல்லி. ஸோ அதனால இந்த வீடியோ நான் அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக பண்ணியிருக்கிறேன். ஸோ இது எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். வெள்ளை சோளம் இல்லைன்னா சிவப்பு சோளம் கூட எடுத்து இதே மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கரெக்டாக வருங்க. ஸோ ரெண்டில் ஏதாவது ஒரு சோளம் ஒரு கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட வெள்ளை சோளம் இல்லை மாவாக இருக்குன்னா அது கூட நம்ம நார்மல் புட்டு மாதிரி ட்ரை பண்ணலாங்க. எனக்கு வந்து இங்கே கனடாவில் வெள்ளை சோள மாவெல்லாம் கடையில் கிடைக்காது, அரைக்கவும் முடியாது. அதனால நான் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இந்த மாதிரி பண்ணிப்பேங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஒரு கப் வெள்ளை சோளத்துக்கு நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கிறேன். சிறுபருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அது சேர்த்துருக்கேன். இது ரெண்டையுமே நல்லா ஒன்று சேரதான் நம்ம வந்து ஊற வைக்க போகிறோம். நல்லா ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ஓவர் நைட் ஊற வச்சிடலாம். வெள்ளை சோளம் பார்த்திங்கன்னா அது நல்லா ஊறுனா தான் நம்ம அரைக்கிறதோ சமைக்கிறதோ ஈஸியாக இருக்கும். ஸோ இதை அப்படியே நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ 8 மணி நேரம் கிட்ட இந்த வெள்ளை சோளம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சுங்க. ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் கையில் அழுத்தும் போதே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கண்டிப்பாக ஊற வைக்கணும். அதுக்கு அடுத்து நம்ம ஊற வச்ச தண்ணியை கண்டிப்பாக நல்லா வடிச்சிடணுங்க. இப்போ நம்ம இடியப்ப மாவு செய்கிறதுக்கெலாம் அரிசியை பதப்படுத்துவோம் இல்லையா, ஊற வச்சு நிழலில் உலர்த்தி எடுப்போம் இல்லையா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் வெள்ளை சோளத்தில் சுத்தமாக தண்ணி இருக்கவே கூடாது. அதனால நான் இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு காட்டன் டவலில் அப்படியே தொட்டு எடுத்தோன்னா நல்லா காஞ்சி நல்லா நீங்கள் குலுக்கி பார்த்தீங்கன்னா கலக்கலன்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கணும். ஸோ இப்போதைக்கு தண்ணியை நல்லா வடிய வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து வீட்டிலையே மிக்சியிலேயே அரைக்கிறதுனால நீங்கள் இந்த ஸ்டெப்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு புட்டு வந்து சூப்பராக உதிரி உதிரியாக நல்லா டேஸ்டியாக நல்லா சாஃப்டாக வருங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக தண்ணியை நல்லா வடிச்சிருங்க. வடிச்சிட்டு பெரிய மிக்சி ஜார் இருக்கும் இல்லையா, அதுலேயுமே சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. மிக்சி ஜார் நல்லா ட்ரையாக காஞ்சி இருக்கணுங்க. அதில் நம்ம ஊற வச்ச வெள்ளை சோளம் பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2-3 தடவை கேப் விட்டு விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாவு டெக்ஸ்சர் டச் பண்ணும்போதே அந்த புட்டு மாவு பதம் உங்களுக்கு வந்து ஃபீல் பண்ண முடியும்.
இப்போ இந்த புட்டு மாவு ரெடி பண்ணியாச்சு. இதை நான் வந்து ஒரு 2 மெத்தடில் உங்களுக்கு வேக வச்சு எப்படி சர்வ் பண்ணலாங்கிறது காமிச்சிருக்கிறேங்க. ஒன்று வந்து சர்க்கரை சேர்க்காம வெல்லம் மட்டும் சேர்த்து பண்ணியிருக்கிறேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கருப்பட்டி இல்லை வெல்லம் சேர்த்துக்கலாங்க. ஸோ இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மாவை நல்லா ஒரு தட்டில் மாற்றிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து துருவின தேங்காய் சேர்த்துருக்குறேங்க. தேங்காவோட அளவு வந்து உங்களோட விருப்பம்தான், கூட குறைய இருக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் அதிகமாக சேர்த்தே கொடுக்கலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு கையில் இந்த தேங்காய் உப்பு இந்த மாவோடு நல்லா கலக்கிற அளவுக்கு நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். கலக்கும் போதே உங்களுக்கு அந்த புட்டு மாவு நீங்கள் ஏற்கனவே பண்ணியிருக்கீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட உங்களுக்கு புட்டு நம்ம அந்த கிளற ஃபீல் உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இதில் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால அதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதை வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணி இருந்துச்சுன்னா அதில் நம்ம அப்படியே நல்லா கட்டி மாவை வந்து ஆவியில் அவிச்சு எடுக்கலாம். என்கிட்ட இல்லை, ஆனால் நான் இந்த வடிகட்டியில் தான் அப்படியே வைக்க போகிறேன். ஸோ that ஈவனாக உங்களுக்கு மாவு வந்து நல்லா குக்காகி வந்துடும். ஒரு 10 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஈவனாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். தேங்காயெல்லாம் சேர்த்து இதை வேக வச்சு எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புட்டு ஃப்ளேவர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே மாற்றிட்டு நான் ஆல்ரெடி தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே இதை வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு 8லேருந்து 10 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். இது வந்து ஆவியில் வெந்துட்டுருக்கிற நேரத்தில் நான் வந்து கருப்பட்டி இல்லை வெல்லம் சேர்த்து எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது பண்ணுறதுக்கு ஒரு திக் பாட்டம் பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து அரை கப் அளவுக்கு நான் வந்து வெல்லம் சேர்க்க போகிறேங்க. பொடியாக பொடிச்சு சேர்த்துக்கிட்டிங்கன்னா டக்குன்னு கரைஞ்சி வந்துடும். அதில் அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். எவ்வளோ வெல்லம் எடுக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா நம்ம இந்த வெல்லம் வந்து கரைஞ்சி அந்த வெல்லத்தை வந்து கையில் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் எடுத்து தண்ணியில் உருட்டி போட்டோன்னா டக்குன்னு அது வந்து உருட்டி திரட்டுறதுக்கு வரணும். அதுதான் கரெக்டான பதமாக இருக்கும். ஸோ இது வந்து இப்போ நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக தண்ணியில் எடுத்து சேர்த்து காட்டுறேன். ஸோ அது கரெக்டாக அந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற வெள்ளை சோள புட்டு மாவு இருக்கு இல்லையா, அதையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணோன்னா நல்லா தித்திக்கிற வெண்சோள புட்டு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த வெல்லம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்குது, அதனால் நான் வடிகட்டலைங்க. இல்லை உங்களுக்கு சந்தேகமாக இருந்ததுன்னா வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே வடிகட்டிக்கிறது நல்லது. இல்லைன்னா அடியில் கொஞ்சம் மண் தூசியெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து நல்லா இது கரைஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம தண்ணியில் எடுத்து போட்டு உருட்டினோன்னா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக உருண்டு வந்துச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க.
ஆஃப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து சொன்னேன் இல்லையா, எப்படி நம்ம இந்த வெள்ளை சோள புட்டு மாவை வந்து இதோட சேர்த்து சர்வ் பண்ணுறதுன்னு. மாவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இதிலிருந்து பாதி நான் இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்கிற அந்த வெள்ளை பாகில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி வேணும்னா சேர்த்துக்கலாம். ஹரிதாக்கு ஏலக்காய் பொடி ஃப்ளேவர் வந்து என்னமோ அவளுக்கு பிடிக்காது, அதனால நான் சேர்க்கலை. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து நெய்யில் முந்திரி வறுத்து சேர்த்தேன். அவளுக்கு அந்த முந்திரியெல்லாம் ரொம்ப பிடிக்குங்கிறதுனால சேர்த்து சர்வ் பண்ணேங்க. இப்போ இதை வந்து சர்வ் பண்ணுறதுக்கு நான் இதை ஒரு பவுலில் தனியாக மாற்றிட்டு துருவுன தேங்காய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நான் சேர்த்துக்கிறேங்க. ஹரிதாக்கு தேங்காய் ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்கும், அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் சேர்த்துருக்கிறேன். முந்திரியுமே இதில் வந்து ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு நட்ஸ் எதுவும் சேர்க்க வேணாட்டி சேர்க்க வேணாம். கொஞ்சம் அப்படியே மேலே பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவும் அவளுக்கு பிடிக்குங்கிறதுக்காகவும் கொஞ்சமாக நான் நெய்யில் வறுத்து சேர்த்துருக்குறேங்க. இதை சேர்த்துட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். அடுத்ததாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிற புட்டு மாவில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துட்டு தேங்காய் சேர்த்துட்டு நல்லா பழுத்த வாழைப்பழம் இருந்ததுன்னா அதுவும் சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை ரொம்ப கம்மியாக சேர்த்தா போதும். இல்லை உங்களுக்கு வெல்லம் தான் வேணும்னா வெள்ளை பாகில் லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பழுத்த வாழைப்பழம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் பாலும் சேர்த்துட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த பழமோடு சேர்த்து சாப்பிடும்போது இந்த புட்டோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய நிறைய மில்லட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் வீக்லி ட்வைஸ் நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேங்க. செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.